அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வஸ்ஹபி அஜ்மஈன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி துரூஸில் வந்து ஆறாவது பாடம் பார்க்க போகிறோம். அத்தர்சு சாதிசு ஆறாவது பாடம். ஹாதா பார்த்தோமா? ஹாதா ஆண்பால் பார்த்தோமா? கரீபுக்காக வரும், ஆண்பாலுக்காக வரும் அப்படின்னு பார்த்தோமா? அந்த இஸ்மு இசாரால் இப்போ ஹாதாக்கு ஹாதா ஆண்பால், ஹாதிஹி என்பது பெண்பால். சரிங்களா? ஹாதா இவன், இப்னு ஹாமிதின் ஹாமிதுடைய மகன், ஹாதிஹி என்னும் இவள், பின்து யாசிரின் யாசிருடைய மகள். சரிங்களா? பெண்பாலை சுட்டி காட்டும்போது ஹாதிஹின்னு வரும். ஆண்பாலுக்கு வரும்போது இவன் சொல்லும்போது ஹாதான் வரும். புரிஞ்சுட்டிங்களா? இப்போ வந்து இவன் ஆபிதா அப்படின்னு சொல்லலாமா? இவள் ஆபிதான்னு சொல்லணும். என்ன இவள் அம்மாருன்னு சொல்ல முடியுமா? இவன் அம்மாருன்னு தான் சொல்ல முடியும். அப்போ ஆண்பாளுக்கு தொதுவா ஹாதாண்டும் பெண்பாளுக்கு தொதுவா ஹாதிஹின்னு வரும். சரிங்களா? இப்னு ஹாமிதின் ஹாமிதுடைய மகன், ஜாலிசுன் அமர்ந்திருக்கிறான். ஆரம்பத்திலே நான் சொல்லிட்டேன், இந்த இப்னுல உள்ள ஹம்சா என்ன செய்யும்? ஆரம்பத்தில் வரும்போது வரும், இடையில வரும்போது விழுந்து விடும். சரிங்களா? இப்போ இந்த இப்னுக்கு அடுத்து வரக்கூடியது பெரும்பாலும் என்ன செய்யும்? முலாஃப் முலாஃப் இலைஹியா வரும். ஹாமிதுடைய மகன், இன்னாருடைய மகன் சொல்லி சுட்டி காட்டும்போது முதாஃப் முதாஃப் இலைஹியா வரும்னு சொன்னேன். அதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஒவ்வொரு பாடத்துக்குமே நீங்களாவே புரிய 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 தர்க்கி போட்டுக்கிட்டே வாங்க. புரியலை அப்படின்னா வாட்ஸ்அப்பில் இன்ஷால்லா கேளுங்க. பரவாயில்ல மசாலா இப்போ வர வர சகோதரிகள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா மார்க்க க கல்வியை பொறுத்தவரை கேட்குறதுக்கு நீங்கள் ஒவ்வொ ஒவ்வொன்றுக்குமே நன்மை தான் உங்களுக்கு. இப்போ பின்து யாசிரின் இன்னும் யாசிருடைய மகள் வாக்கிஃபத்து நின்று கொண்டிருக்கிறாள். மன் ஹாதிஹி இவள் யார்? ஹாதிஹி உஹத்துல் முஹந்திசி, உஹத்துல் முஹந்திசி இவள் இன்ஜினியர் இன்ஜினியர் உடைய சகோதரி. ஆகிய ஐதன் முஹந்திசத்துன் அவள் அவளும் இன்ஜினியருடைய சகோதரியா? லா இல்லை, ஹிய தொபீபத்துன் அவள் டாக்டர். தொபீபுன்னா ஆண் டாக்டரை குறிக்கும். பெண் டாக்டர்னு சொல்லும்போது தொபீபத்து அப்படின்னு சொல்லி சொல்லணும். சரிங்களா? செய்யாரத்து மன் ஹாதா இது யாருடைய கார்? செய்யாரத்து மண் யாருடைய கார் அப்படிங்கும்போது செய்யாரத்து என்பது முதாஃபு, மண் என்பது முதாஃப் இலைஹி. மண் வந்து என்னது? மபுனி. புரிஞ்சுட்டிங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. ரெண்டு வகையான மபுனியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு வரீங்க. ஒன்று ஹர்ஃபுகள் எல்லாமே மபுனி, ஹர்ஃபுக்கு ஒப்பான இஸ்முகளும் மபுனி. அதையெல்லாம் சொல்லுங்களேன், ஹர்ஃபுக்கு ஒப்பான இஸ்முகளை எல்லாம் எது எதுன்னு சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்காதீங்க. நம்ம வந்து போக போக தான் தெரிஞ்சுக்கிடுவோம். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்ஷால்லா ஒவ்வொரு இடங்களையும் தெரிஞ்சுக்கிடுவோம். மொத்தமாக மொத்தமாக அப்படின்லாம் அது கிடைக்காது. ஏன்னா இன்ஷால்லா அதனால் போக போக தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வந்து மண் வந்து என்னது? மபுனி. அதனால் இதில் வந்து மணின்லாம் சொல்ல முடியாது. முலாஃபிலேஹி ஜரு செய்யும் தானே பார்த்தோம். ஏன் ஜரு செய்யலை? இது மபுனியான ஒரு இஸ்மு. சரிங்களா? மபுனியில் வந்திருக்கு. இது யாருடைய கார்? ஹாதிகி செய்யாரத்துல் முதீரி, இது தலைமை ஆசிரியருடைய கார். மா ஹாதிகி, இது என்ன? ஹாதிகி மிக்குவாத்துன், இது அயன் பாக்ஸ். என்ன? லிமன் ஹாதிகி, இது யாருக்குரியது? ஹாதிகி லி ஹாலிதின், இது ஹாலிதுக்குரியது. அ தர்ராஜத்துன் அனசின் ஹாதிகி, இது அனசுடைய சைக்கிளா. தர்ராஜத்து என்பது பெண்பால், அதுங்கனால ஹாதிகி வந்திருக்கு. அதை சுட்டி காட்டி பேசுகிறனால ஹாதிகி வந்திருக்கு. ஹாதான் நம்ம சொல்லக்கூடாது. இது அனசருடைய சைக்கிளா. சரிங்களா? ஆரம்பத்திலே நான் சொல்லியிருக்கேன். முபததா பிந்தி வந்துச்சா இஸ்திஃபாமுடைய வேலையில்? பாடம் ஒன்றில் பிந்தி வச்சா மா ஹாதா இது என்ன அப்படின்னு வந்துச்சா? அதேமாதிரி இஸ்திஃபாமுடைய வேலையில், ஜார் மஜ்ரூருடைய வேலையில், இலாஃபத்துடைய வேலையில் முபததா என்பது பிந்தி வரும். இப்போ இஸ்திஃபாமுடைய வேலையில் பிந்தி வருங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஜார் மஜ்ரூர் இலாஃபத்துங்கிறதெல்லாம் நம்ம போக போக பார்ப்போம்னா இப்போ இது இஸ்திஃபாமாக கவனிச்சுக்கோங்க. இது அனசுடைய சைக்கிளா. லா இல்லை, ஹாதிகி தர்ராஜத்து அம்மாரின், இது அம்மாருடைய சைக்கிள். ஹாதிகி ஜதீதத்துன், இது புதியது. தர்ராஜத்து அனசின் கதீமத்துன், அனசுடைய சைக்கிள் பழையது. ஹாதிகி சா அத்துன் சா அத்து அலியின், இது அலியுடைய வாட்ச். ஹிய ஜமீலத்துன் ஜித்தன், அது மிகவும் அழகாக இருக்கிறது. ஹாதிகி மிலாக்கத்துன், இது கரண்டி. வஹாதிகி கதுருன் கிதுருன், இன்னும் இது பானை. அல் மிலாக்கத்து ஃபில் கிதிரி, பானையிலே கரண்டி, கரண்டியாகிற மிலாக்கத்துனா கரண்டி, கரண்டி பானையிலே உள்ளது. ஹாதிகி பக்கரத்து பக்கரத்துல் ஃபல்லாஹி, இது விவசாயியுடைய மாடு. மாடை குறிக்கிறனால ஹாதிகின்னு வந்திருக்குன்னா. ஹாதா அன்ஃபுன், இது மூக்கு. வஹாதா ஃபமுன், இது வாய். இதில் ஒரு கிராமர் இருக்குது, நான் இப்போ சொல்கிறேன்னா. மூக்கை குறிக்கும் போது ஆண்பாலும் வாயை குறிக்கும் போது ஆண்பாலாகவும் வருதா? இப்போ பாருங்கள், ஹாதிகி உதுனும், காதை குறிக்கும் போது பெண்பாலாக வந்திருக்கு. ஹாதிகி ஐனும், இன்னும் கண்ணை குறிக்கும் போது பெண்பாலாக வந்திருக்கு. அது எப்படி? அப்போ எது பெண்பால் எது ஆண்பால் அப்படின்னா ஒரு கிராமர். என்ன கிராமர் அப்படின்னு கேட்டால், எதெல்லாம் ஒரு மனிதன் இடத்துல ஒன்றா இருக்கோ அது ஆண்பால், எதெல்லாம் ஒரு மனிதன் இடத்துல ரெண்டாக இருக்கோ அது பெண்பால். சரிங்களா? ஹாதிகி எதுன், இது கை. ஹாதிகி ரிஜுலுன், இன்னும் இது கால். இக்ரா வக்கத்து படி, இன்னும் எழுது. சரிங்களா? ஹாதா மஸ்ஜிதுன், இது பள்ளிவாசல். வஹாதிகி மதரசத்துன், இன்னும் இது மதரசா. ஹாதா தீ, இது மண் ஹாதிகி, இவள் யார்? ஹாதிஹி உஹத்து அப்பாஸின், இவள் அப்பாஸுடைய சகோதரி. ஹாதா தீக்குன், இது சேவல். வ ஹாதிஹி தஜ்ஜாஜத்துன், இன்னும் அது சைக்கிள். ஹாதா இப்னுல் முதீரி, இவன் தலைமையாசிரியருடைய மகன். வ ஹாதிஹி பின்துல் முதர்ரிசி, இன்னும் இவள் ஆசிரியருடைய மகள். ஐன கிதுருல் லஹ்மி, ஐன எங்கே, கிதுரு லஹ்மி இறைச்சியுடைய பானை, அதாவது கறி வச்சு வச்சிருக்க பாத்திரம் எங்கே, என்ன பானை எங்கே. ஹேஃபி சல்லாஜத்தி, அது ஃப்ரிட்ஜில் உள்ளதாக தான் ஃப்ரிட்ஜு படம் இங்கே போட்டிருக்கு. என்ன? அதுக்கப்புறம் ஹாதிஹி இவள் உம்மு யாசிரின், யாசிருடைய தாய். ஹாதா பாபுன், இது வாசல். வ ஹாதிஹி நாஃபிதத்துன், இன்னும் இது ஜன்னல். இது ஆண்பாலாவும் இதை பெண்பாலாவும் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு தோதுவாக நம்ம முபுததா முபுததா ஆண்பாலாக இருந்துச்சுன்னா ஹபர் என்பது ஆண்பாலாக இருக்கணும். முபுததா பெண்பாலாக இருந்துச்சுன்னா ஹபரும் எப்படி இருக்கணும்? பெண்பாலாக தான் இருக்கணும். அதை கவனிச்சுக்கோங்க. இவ்வளோ நாளாக நீங்கள் ஹாதாவை பற்றி படிச்சுக்கிட்டு இருந்தீங்க, அதனால் அதுக்கு தோதுவாக எப்படி வந்துச்சு ஹபர் எல்லாமே பெண் ஆண்பாலாக வந்துச்சு. இப்போ நீங்கள் ஹாதிகி என்ற பெண்பாலாக படிச்சிருக்கீங்க. அப்படி படிக்கும்போது எல்லாம் கவனிச்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் பெண்பாலாக தான் பார்ப்பீங்க. சரிங்களா? இப்போ இதில் வந்து இந்த படம் போட்டு இப்படி கொடுத்துருக்காங்க. தமாரினும் பயிற்சியில் மாகாதா இது என்ன அப்படின்னு கொடுத்துருக்கு. இப்போ களமுக்கு வரையில் நாம் நாம் என்ன சொல்லுவோம்? மாகாதான்னு கேட்போம். இப்போ மில் அக்கத்துன்னு கொடுத்துருக்கு, கரண்டின்னு கொடுத்துருக்கு. அப்போ இதுக்கு எப்படி கொடுக்கணும்? மா ஹாதிஹின்னு கேட்கணும், அப்படி தானே? அப்போ எது இதில் ஆண்பால் எது பெண்பால் அப்படின்னு கவனித்து கொடுக்கணும். சரிங்களா? இப்போ வந்து வாய் கொடுத்துருக்கா, இல்லை மூக்கு கொடுத்துருக்கா, கை கொடுத்துருக்கா, இதில் கால் கொடுத்துருக்கா. அப்போ இதில் எது ஆண்பால் எது பெண்பால் ரொம்ப கவனமாக கொடுக்கணும். சரிங்களா? மூணாவது பாருங்கள். இக்ரால் மிசால உதாரணங்களை படி. வ கவ்வின் எனும் ஆக்கு ஜுமலன் அலா ஹிராரிஹி, இதனுடைய அமைப்பு மாதிரியே ஜும்லாவாக ஆக்கு. இந்த மாதிரி ஆக்கணும். முஹம்மதுன் தாலிபுன், முஹம்மது மாணவனாக இருக்கிறான். அப்போ மாண மாணவின்னு போடையில் இங்கே ஆமினத்தும் வந்திருக்கு. நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், முபுததா பெண்பாலாக இருந்துச்சுன்னா ஹபரு எப்படி இருக்கணும்? பெண்பாலாக தான் இருக்கணும். அப்போ ஆமினத்து பெ முபுததா என்ன, அப்போ ஹபர் எப்படி இருக்கணும்? பெண்பாலாக இருக்கணும். அப்போ தாலிபுன்னு கொடுக்கலாமா? கொடுக்கக்கூடாது, தாலிபத்துன்னு கொடுக்கணும். ஹாமிதுன் தொபீபுன், ஹாமிது டாக்டர். இங்கே ஃபாத்திமா டாக்டர்னு போடணும். எப்படி கொடுக்கணும்? ஃபாத்திமத்து தன்மீன் போடலாமா? போடக்கூடாதுல. ஏன்? பெண்பால் வந்து கைர முன்சரிவு. அதனால் ஃபாத்திமத்து எப்படி கொடுக்கணும்? தொபீபத்துன்னு கொடுக்கணும். சரிங்களா? ஹுவ முஸ்லிமுன், அவன் முஸ்லீம். அப்போ ஹிய முஸ்லிமத்துன்னு கொடுக்கணும். இது நீங்கள் தான் தான் இனிமேல் எழுதணும். சரிங்களா? இனிமேல் சொல்ல மாட்டேன். அல் பாபு முகலகுன், வாசல் பூட்டப்பட்டிருக்கிறது. அல் நாஃபிதத்து ஜன்னல். அல் மிந்தீலு வசேகம் வசேகம் கர்ச்சிஃப் அழுக்காக இருக்கிறது. அல் எது கை அச்சா அஸ்ஸாயு ஹாரும், சாயா சூடாக இருக்கிறது. சாயா என்பது அரபி மொழி தெரியுதா? நம்ம சாயா சாயான்னு ஒரு ஊரில் பயன்படுத்துகிறோம்ல, அது எல்லாமே அரபி மொழி. அரபி மொழி தொன்மையான மொழி அப்படிங்கிறது இதெல்லாம் ஒரு சான்று. அல் கஹுவத்து காஃபி. அல் மஸ்ஜிது பாயிதுன் பள்ளிவாசல் தூரமாக இருக்கிறது. அல் மதரசத்தும் மதரசா, மதரசான பாடசாலை. நம்ம வந்து அரபி படிக்கிறதுனால மதரசா மதரசான்னு சொல்லுவோம். பொதுவாக ஸ்கூலும் மதரசா தான், எல்லாமே மதரசா தான். சரிங்களா? பாடசாலை எங்கெல்லாம் பாடம் நடக்கோ அதெல்லாம் மதரசா தான். அத்வாலிபு மரீதும் மாணவன் நோயாளியாக இருக்கிறான். அத்வாலிபத்து அல் ஹிசானு சரீஉன் குதிரை வேகமாக செல்லக்கூடியதாக இருக்கிறது. அஸ்ஸையாரத்து கார். அல் கமரு ஜமீலுன் சந்திரன் அழகாக இருக்கிறது. அஸ்ஸம்சு சூரியன். அல் அபு தந்தை ஜாலிசுன் அமர்ந்திருக்கிறார் அமர்ந்திருக்கிறார். அல் உம்மு தாய். சஹிகு ஜுமலல் ஆத்தியத்தை பின்வரக்கூடிய ஜும்லாவை சரியாக்கு. ஹக்கீபத்து மன் ஹாதா இது யாருடைய ஹேண்ட்பேக் அப்படின்னு கொடுத்துருக்கா. இப்போ ஹக்கீபத்துன்னு கொடுத்துருக்கு, ஹேண்ட்பேக்கை சுட்டி காட்டி வருது. அப்போ இங்கே ஹாதா போட்டுக்க சரியா? தப்பு தானே, ஹாதிஹி கொடுக்கணும். இதே மாதிரி நீங்கள் வந்து இந்த இதில் வந்து தப்பு தப்பாக போட்டிருக்கு, நீங்கள் சரி பண்ணணும். ஏன்னா இது ஒன்று சொல்லி கொடுத்துட்டேன்னு இன்னொன்று சொல்லித்தரேன். அதில் ஒருஃபத்து, அதில் ஒருஃபத்து அப்படின்னு கொடுத்துருக்கு. முபுததா எப்படி இருக்குது? பெண்பாலாக இருக்குது. அறை மஃப்தூஹுன் திறந்திருக்கிறது, மஃப்தூஹுனா போடணும், மஃப்தூஹத்துன் போடணும். சரிங்களா? அந்த மாதிரி கவனித்து எழுதணும். ஹாதிகி மிஃப்தாகு செய்யாரத்தி இது காருடைய சாவி. ஐன பக்கரத்து பசுமாடு எங்கே? ஹுவ ஃபி சாரி அது தெருவிலே. இக்ரா வக்து மேல் லபத்தி அவாஹிரில் களிமாத்தி வார்த்தைகளுடைய கடி கடைசியை சரி செய்வதுடன் படி எழுது. ஹாதா லி முஹம்மதின் இது முஹம்மதுக்குரியது. இந்த லாம் வந்து ஜார் தான். சரிங்களா? ஆல்ரெடி இந்த லாமை பற்றி நான் சொல்லிட்டேன். இது வந்து முஹம்மதுக்கு சொந்தமானது. இந்த லாம் வந்து சொந்தத்தை காட்டும்னா அவனுக்கு அல்ஹம்துலில்லாஹி அப்படின்னு தான் கொடுத்துருக்கா. புகழ் எல்லாமே அல்லாவுக்கு மட்டும்தான், இது முஹம்மதுக்கு மட்டும்தான் அப்படிங்கிறது தான் இந்த லாம் சுட்டி காட்டும். வதாலிக லி ஹாமிதின் அது ஹாமித்குரியது. வலிமன் ஹாத் ஹாதிஹி இது யாருக்குரியது? ஹாதிஹி லி யாசிரின் இது யாசிருக்கு உரியது. அல்ஹம்துலில்லாஹி புகழாகிறது அல்லாவிற்கே உரித்தானது. லில்லாஹி மஸ் லில்லாஹில் மஸ்ரிகு வல் மக்ரிபு அல் அதாவது கிழக்கும் மேற்கும் அல்லாவுக்கு மட்டும்தான் சொந்தம்.
அல் கலிமாத்து ஜதீதத்து புதிய வார்த்தைகள். அல் மிக்குவாத்து அயன் பாக்ஸ், அத் தர்ராஜத்து சைக்கிள், அல் மிலாக்கத்து கரண்டி, அல் கித்துரு பானை, அல் பக்கரத்து பசுமாடு, அல் ஃபல்லாஹு விவசாயி, அல் அன்ஃபு மூக்கு, அல் ஃபமு வாய், அல் உதுனு காது, அல் எது கை, அரிஜுலு கால், அசாயு சாயா, அல் உம்மு தேநீர்னு கூட சொல்லிக்கலாம் தமிழில். என்ன அல் உம்மு தாய், அசல்லாஜா ஃப்ரிட்ஜ், அல் கஹ்வத்து காஃபி, சரீஉன் வேகமாக செல்லக்கூடியது, அந்நாஃபிதத்து ஜன்னல், ஜித்தன் மிகவும். இப்போ இதில் உள்ள கிராமரை பார்ப்போம். பாருங்கள், இந்த ஆறாம் படத்தில் ஹாதா என்பது முதக்கர் ஆண்பாலுக்குரியது, ஹாதிகி என்பது முஅன்னஸ் பெண்பாலுக்குரியது. அப்புறம் இதில் வந்த சட்டத்தை கவனிச்சுக்கோங்க. இந்த பாடத்தில் பாருங்கள், ஆகிய ஐலன் வந்திருக்கா. இந்த ஐலன் வந்து என்ன தர்க்கீப் கொடுப்பாங்க அப்படின்னு கேட்டால் மஃபுல் முத்தலக்கும்பாங்க. ஆலிமாக்கள் இருந்தால் இதை கவனிச்சா தெரியலாம், இல்லாட்டி இதுக்கு இந்த தர்க்கீப் மட்டும் போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இன்ஷால்லா மஃபுல் முத்தலக்கை பற்றி போக போக படிப்போம், சரிங்களா? கிராமர் வந்து இன்னும் கூடுதலாக தெரியணும் அப்படின்னா அந்த நுசுசுன்னு சொல்லிட்டு ஒரு பாடம் போடுதோம்ல, அதை கவனிங்க. உங்க நான் பார்க்கணுங்கிறதுக்காண்டி சொல்லலை, உங்களுக்கு கூடுதலாக அதில் தகவல் தெரியும், அதுக்காக சொல்கிறேன். ஐலன்கிற மஃபுல் முத்தலக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது மஃபுல் முத்தலக்கில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் ஆல் ஐலண்ட் இருக்கும். ஏன்னா இது ஃபேலமீர் ஃபைல், இது மஃபுல், அதுக்காண்டி. சில பேர் சொல்லுவாங்க ஐலண்ட் என்பது லர்ஃப், லர்ஃபுக்காண்டி சொல்லுவாங்க. ஏன்னா ஜித்தன்கிற வார்த்தையும் இந்த ஐலண்ட் மாதிரியே தான். நான் சொன்னேன்னா மனிதனுக்கு எதுவெல்லாம் ஒரு உறுப்பாக இருக்குமோ அது ஆண்பால், சரிங்களா? முதக்கருக்காக. எதுவெல்லாம் இரண்டு உறுப்பாக இருக்குமோ அதை முஅன்னஸ்ன்னு சொல்லி சொல்லுவாங்க. புரிஞ்சுட்டீங்களா? சரி. சுபஹானல்லாஹி வபிஹம்தி சுபஹானக்கல்லாஹும்ம வபிஹம்தி அஸ்கத் அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள், சரிங்களா? இன்ஷா அல்லாஹ். எழுநூற்றி எழுபது எண்ணூற்றி அறுபத்தி ஒம்பது அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு.